என்கிட்ட அதிகமான நாட்கள் இருந்தவர் வந்து கலைஞர் தான். அந்த பொலிட்டிக்கலாக. அப்புறம் வை வைகோ இருந்திருக்காரு. வைகோ முதல்ல அதிகமாக இருந்திருக்காரு. ஒன்றரை வருஷம் வைகோ இருந்திருக்காரு. கலைஞர் இருந்திருக்காரு. கலைஞர் அடிக்கடி வருவார். ரெண்டு மூணு ட்ரிப் என்கிட்ட, ரெண்டு மூணு ஸ்பெல் என்கிட்ட வந்துருக்கு இருந்திருக்காரு. அவர் கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாரு. அதெல்லாம் வந்து இன்ஸ்பிரேஷன் தான் அவங்கெல்லாம். அவங்களாம் அந்த லீடர்ஸ்க்கு வந்து they are deserving. கலைஞருடைய சாப்பாடும் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வீடு மாதிரி தான் அவர் வீடு இருக்கும். எந்த லக்ஸுரியும் இருக்காது. ஸ்டாலின் கூட அதே மாதிரி அந்த கேட்டகரி தான் அவர் கூட. அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஜெயிலுக்குள்ளெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கணும், எனக்கு ஏ கிளாஸ் வேணும், எனக்கு அது வேணும்.
மிசால கைது செய்யும் போதும்
மிசால கைது பண்ணணும் அவருக்கு. அவர் ஐம்பது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கைது பண்ணப்பட்ட ஒரு சிஎம்னா அவர் தான் இந்தியாவிலேயே. ஏன்னா அத்தனை தடவை கை கைதாகிருக்கார் அவர். ஸோ அவரும் அந்த மாதிரி நிறைய நாள் ஜெயில் அனுபவம் இருந்திருக்காரு. அவர் வந்தாலும் அப்படி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் போய் எங்கேயும் போய் வந்து தனியாக எனக்கு செல் வேணும், தனியாக எனக்கு சாப்பாடு வேணும், தனியாக நான் இருக்கணும் அப்படின்லாம் விரும்பவே மாட்டார் அவர். அவர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட ஒன்றா இருப்பார். கலைஞரெல்லாம் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் தனியாக இருந்துருவார். அவர் இப்போ தொண்டர்களோட போய் இருக்க முடியாது அவரால். ஏன்னா அவருக்கு ஒரு ஏற்கனவே சிஎம்மாக இருந்துட்டவர் அவர் சிஎம்மாக இருந்தவர் அவர். அதனால் வந்து அவரை அங்கே நாங்கள் விட மாட்டோம். அவரே இருக்கணும்னு சொன்னால் கூட நாங்கள் விட மாட்டோம். காரணம் எதாவது எதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, உள்ள மற்ற பிரச்சனை எதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. அதனால் நாங்கள் தனியாக தான் வச்சுருப்போம் அவரை. பட் அவங்க வந்து அவங்களுடைய ஆட்களோட வந்து தனியாக தான் இருப்பாங்க. அவங்க போய் இந்த மற்ற ஆட்களோட சேர்ந்து போய் சேர்ந்துருக்க மாட்டாங்க. பட் இவர் அப்படி கிடையாது. இவர் தொண்டரோட தொண்டரோட தான். அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் அந்த சாப்பாடு எனக்கும் கொடுங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
உங்களுடைய மெமரிஸ் மட்டும் கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஏன்னா இங்க நாங்க வந்த உடனே உங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம். பழைய ஃபோட்டோஸ் கலைஞர் கூட இருக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
கலைஞர் கூட இருந்த நினைவுகள் வந்து அந்த ரய ரயட் நேரத்தில் கலைஞர் தான் வந்து முதலமைச்சர். அவர் ஜெயிலுக்குள்ள ரெண்டு மூணு ட்ரிப் வந்திருக்காரு. அவர் கூட இருந்திருக்கிறோம், பேசியிருக்கோம், பழகியிருக்கிறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஸ்டாலின் கூட அதே மாதிரி அந்த கேட்டகரி தான் அவர் கூட. அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஜெயிலுக்குள்ளெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கணும், எனக்கு ஏ கிளாஸ் வேணும், எனக்கு அது வேணும்.
மிசால கைது செய்யும் போதும்
மிசால கைது பண்ணணும் அவருக்கு. அவர் ஐம்பது அவர் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டால் அதிகமாக கைது பண்ணப்பட்ட ஒரு சிஎம்னா அவர் தான் இந்தியாவிலேயே. ஏன்னா அத்தனை தடவை கை கைதாகிருக்கார் அவர். ஸோ அவரும் அந்த மாதிரி நிறைய நாள் ஜெயில் அனுபவம் இருந்திருக்கார் அவர். அவர் வந்தாலும் அப்படி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் போய் எங்கேயும் போய் வந்து தனியாக எனக்கு செல் வேணும், தனியாக எனக்கு சாப்பாடு வேணும், தனியாக நான் இருக்கணும் அப்படின்லாம் விரும்பவே மாட்டார் அவர். அவர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட ஒன்றா இருப்பார் அவர். நீங்கள் அதுதான் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். ஸோ இந்த தொண்டர்களோட தொண்டராக அவர் வந்து கூடயே தான் இருப்பார் அவர்.
அங்கே அடிபட்டு உதப்பட்டு அங்கேருந்து லாரியில் ஏற்றி கொண்டு வந்து இங்கேருந்து போடுவாங்க, கொண்டு வந்து போடுவாங்க. அத்தனையும் அவங்க என்ன அனுபவிக்கிறாங்களோ அத்தனையும் அவரும் அனுபவிச்சு தான் வந்திருக்காரு. ஸோ ஒரு சிஎம்மாக வந்து உட்கார்ந்துட்டாருன்றது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கு.
எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது, எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது, எவ்வளோ பெரிய கட்சி அது, எவ்வளோ பெரிய தொண்டர்கள் இருக்காங்க. அத்தனை பேரையும் வந்து கட்டி காத்து அவங்கள மொத்தத்தையும் அரவணைச்சு இவ்வளோ பெரிய க கட்சியை நடத்தி கொண்டு போகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
பட் அந்த நேரத்துல அவரு
கலைஞராலாம் இப்போ கலைஞராலாம் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் தனியாக இருந்துருவார். அவர் இப்போ தொண்டர்களோட போய் இருக்க முடியாது அவரால். ஏன்னா அவருக்கு அவர் ஏற்கனவே சிஎம்மாக இருந்துட்டு அவர் அவர் சிஎம்மாக இருந்தவர் அவர். அதனால் வந்து அவரை அங்கே நாங்கள் விட மாட்டோம். அவரே இருக்கணும்னு சொன்னால் கூட நாங்கள் விட மாட்டோம். காரணம் எதாவது எதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, உள்ள மற்ற பிரச்சனை எதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, அதனால் நாங்கள் தனியாக தான் வச்சுருப்போம் அவரை. பட் அவங்க வந்து அவங்களுடைய ஆட்களோட வந்து தனியாக தான் இருப்பாங்க. அவங்க போய் இந்த மற்ற ஆட்களோட சேர்ந்து போய் சேர்ந்துருக்க மாட்டாங்க. பட் இவர் அப்படி கிடையாது. இவர் தொண்டரோட தொண்டரோட தான். அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் அந்த சாப்பாடு எனக்கும் கொடுங்க, நான் சாப்பிட்றேன், எனக்கு தனியாக ஒன்றும் தேவையில்லை. வீட்டிலேருந்து கூட எதுவும் சாப்பாடு பொருள்லாம் கொண்டு வந்தாலும் வாங்க மாட்டார் அவர். எதையுமே வாங்கிக்க மாட்டார். அவங்களுக்கு என்ன வருதோ அதுதான். ராத்திரி அவங்க ஒரு ஒரு மணி வரைக்கும் சில நேரத்தில் வந்து சாப்பாடாக இருக்குது, ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இருக்கிற இடத்துல லேட்டானா கூட இருந்து ஒரு மணி வரைக்கும் இருந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டேன்னு எல்லாரும் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சாப்பிடுவார்.
அந்த இடத்துல அவர் விஐபி செல் வேணும்னு கேட்டிருந்தா கொடுத்திருப்பாங்களோ? இல்ல கேட்டிருந்தா கேக்குறேன்.
சரி, கேட்டிருந்தா கட்டாயம் கொடுப்போம், கேட்டிருந்தா கொடுப்போம், கட்டாயம் கொடுப்போம்.
ஆனா அவரு கேட்கல.
கேட்கல அவர்.
ம்.
கேட்டாலும் வேணாம் பார் அவர். எனக்கு எதுவும் தனிப்பட்ட முறையில் எந்த சலுகைகளும் வேணாம் ஆரம்பத்திலே சொல்லிடுவார். வந்த உடனே நீங்கள் வேணா இங்கே தனியாக இருந்துக்கலாம், நீங்கள் போக வேணாம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் அவங்களோட இருக்கிறேன். என்கிட்ட ரெண்டு மூணு ட்ரிப் இருந்திருக்காரு அவர். பட் எப்போ வந்தாலும் அப்படி தான் அவர்.
உ- உங்ககிட்ட அவரு எப்படி பேசுவார்? லைக் அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் ஜெயிலுக்குள்ள வராங்க அப்படின்னா?
இல்லை,
பாலிட்டிஷியன்ஸ் மெயினா.
பாலிட்டிஷியன் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து வெளியே இருக்கிற மாதிரிலாம் வந்து உள்ளே வந்து எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஜெயிலுக்குள்ளே உங்களுக்கு வரும்போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் அவங்கள வந்து ஒரு பெரிய பாலிட்டிஷியன், அவங்க சிஎம்மாக இருந்தவங்க, அவங்க இதுவாக இருந்தவங்க அப்படின்ற மாதிரி நாங்களும் வந்து பெருசாக வந்து அதை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்க மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னு கேட்டிங்கன்னா நாங்கள் எங்களுடைய சரியான கடமையை செய்ய முடியாது சில நேரங்களில். ஸோ நாங்களும் அதை நினைக்க மாட்டோம். எங்களுக்கு எங்கள் ஜெயிலுக்குள்ளே வந்துட்டா எங்களுக்கு அக்யூஸ்ட் அவ்வளோதான், அது யாராக இருந்தாலும் சரி தான், அப்படி தான் ட்ரீட் பண்ணுவோம். அந்த அந்த இந்த சென்ஸ் வந்து நாங்கள் வந்து அவங்களை இல்ட்ரீட் பண்ண மாட்டோம். அவங்களுக்கு கொஞ்சம் வந்து மரியாதையாக நடத்துவோம். ஏன்னு கேட்டால் அவங்க இருந்தவங்க ஏற்கனவே ஒரு பொசிஷனில் இருந்தவங்க. ஸோ அது மாதிரி நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம் அவங்க. பட் அவங்க வந்து சிஎம்மாக இருந்தவங்க எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டால் கொடுப்போம்னா அதெல்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு ஏசி இருக்கணும், எனக்கு அது இருக்கணும், இது இருக்கணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது உங்களுக்கு. யாராக இருந்தால் என்ன உங்களுக்கு? ஸோ அந்த என்ன வந்து ப்ரிசனில் ப்ரொவிஷனோ அந்த ப்ரொவிஷன்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்துக்குவோம், இல்லாமல் பார்த்து கொடுப்போம் நாங்கள் கேட்டாங்க.
ஓகே. இப்போ விஐபி செல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நெறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அ நான் விஐபி லைக் என்ன இப்படிதான் ட்ரீட் பண்ணணும். என்ன விஐபி மாதிரி கவனிக்கணும் அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை, அவங்க வந்து கேட்க மாட்டாங்க அந்த மாதிரிலாம்.
ஓகே.
நான் விஐபி ஏன்னா இப்படி தான் எனக்கு ட்ரீட் பண்ண, அப்படி தான் ட்ரீட் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நாங்களே அவங்களை ட்ரீட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவங்க கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா அடிக்கடி ஜெயிலுக்கு வர்றவங்க தானே அவங்க. எங்களை விட அதிகமாக jail மேனுவல்லாம் படிச்சுட்டு வர்றவங்க தானே. ஆனால் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ப்ரொவிஷன் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும்.
ம்.
அவங்க எதாவது கேட்டிங்கன்னா எக்ஸீடாக தான் ஆகும் அது. நான் இன்டர்வியூவில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அவங்க ஒன் ஹவர் பேசணும்னு கேட்டிங்கன்னா அது வந்து எக்ஸீட்னு அவங்களுக்கு தெரியும். அது அதை வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சார் முடிச்சுட்டு போயிடணும் நாங்கள், அப்படி தான் அவங்க கேட்பாங்க. உங்களுக்கு அதை வந்து எனக்கு நான் விஐபி, நான் வந்து தான் இருந்தவன், நான் கொஞ்சம் நேரம் நான் அரை ஒரு மணி நேரம் இருப்பேன், நான் பேசுவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்க அந்த டைம் தெரியும், அவங்களுக்கு டைம் லிமிட் தெரியும். அவங்க எந்திரிச்சு அவங்களே போயிடுவாங்க. டைம் ஆச்சுன்னா அவங்களே சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் சார், முக்கியமான விஷயம் பேசி பேசிட்டு அவங்க போயிடுவாங்க. டீசெண்டாக நடந்துக்குவாங்க. அதெல்லாம் உள்ளே வந்தெல்லாம் எந்த உள்ளே வந்து எந்த விதமான ரப்சரும் அவங்களோட எங்களுக்கு இருக்கவே இருக்காது.
இப்ப ஏன்னா அரசியல்வாதிகள பொறுத்தவரைக்கும் கலைஞரா இருக்கட்டும், jayalalitha அவர்களா இருக்கட்டும், இப்படி வைகோ அவர்களா இருக்கட்டும், இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே ஜெயிலுக்குள்ள ஜெயில்ல பார்த்திருக்கேன்னு சொல்றீங்கல்ல. நீங்க பார்த்த வரைக்கும் இவங்க எல்லாரையுமே அ நீங்க எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணியிருக்கீங்க?
இன்ஸ்பயர் இன் the sense
ம். லைக் பொலிட்டிக்கலாவும் இருக்கட்டும், இல்ல ஜெயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ பயன்படுத்தலன்னு சொல்றீங்கல்ல. அப்படி பயன்படுத்தாம ஜென்யூனா இருக்காங்களே அப்படின்ட்டு.
அது வந்து உங்களுக்கு வந்து எங்கிட்ட அதிகமான நாட்கள் இருந்தவர் வந்து கலைஞர் தான், அந்த பொலிட்டிக்கலாக.
ம். ஓகே.
அப்புறம் வை வைகோ இருந்திருக்காரு. வைகோ முதல்ல அதிகமாக இருந்திருக்காரு. ஒன்றரை வருஷம் வைகோ இருந்திருக்காரு. கலைஞர் இருந்திருக்காரு. கலைஞர் அடிக்கடி வருவார். ரெண்டு மூணு ட்ரிப் என்கிட்ட, ரெண்டு மூணு ஸ்பெல் என்கிட்ட வந்திருக்கு இருந்திருக்காரு. அவரும் கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாரு. அவங்களாம் வந்து இன்ஸ்பிரேஷன் தான் அவங்கெல்லாம். அவங்களாம் அந்த லீடர்ஸ்க்கு வந்து they are deserving. அவங்களுடைய குவாலிட்டிஸ்
ம்.
நல்லா வந்து எந்த விதமான சலுகைகளும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு அந்த ஃபுட்டு வேணும், இந்த ஃபுட்டு வேணும், அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க. என்ன ஜெயிலில் ஃபுட்டு கொடுக்குறாங்களோ அந்த ஃபுட்டு தான். எப்போ லாக்அப் பண்ணுமோ அப்போ லாக்அப் பண்ணிவிடுவாங்க, லாக்அப் பண்ணிவிடுவோம். ஆறு மணிக்கு லாக்அப்னா லாக்அப் பண்ணிவிடுவோம் நாங்கள். வேறு ஏதாவது அந்த இன்டர்வியூ இன்டர்வியூவில் வந்து நாளைக்கு வந்து எனக்கு வந்து நாளைக்கு இன்டர்வியூ கிடையாது, எனக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் இன்டர்வியூ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். ஒரு வாரத்தில் ரெண்டு இன்டர்வியூ தானே, ஏற்கனவே வந்து ரெண்டு இன்டர்வியூ யாராவது பார்த்துட்டு போயிருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க வீட்டிலேருந்து யாராவது வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்து கேட்டிங்கன்னா அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷலாக பர்மிஷன் கொடுப்போம், அவ்வளோதான்.
விசிட்டர்ஸ் வந்து பார்க்குறது. ம். Okay, okay. இப்ப ஃபுட்டெல்லாம் அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட் குடுப்பாங்க?
Food A class food. Kalaignar வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா all political prisoners A class தான்.
கலைஞர் வந்ததுக்கு பிறகா?
ஆமாம், எல்லா பிரிஸ்னஸும் வந்து யாரெல்லாம் பொலிட்டிக்கலாக arest ஆகிறாங்களோ அவங்கெல்லாம் ஏ கிளாஸ் தான்.
அப்ப அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முந்தையெல்லாம் ஆர்டினரி கிளாஸ்
எல்லா பிரிசனர்ஸ்க்கும் என்ன ஃபுட் போதோ, அதே ஃபுட் தான் இவங்களுக்கும் போகும்.
அந்த ஃபுட்டு தான்.
அந்த ஃபுட் என்ன ஃபுட் சார்?
இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஏ கிளாஸ் ஃபுட்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு. பி கிளாஸ் ஃபுட்டு என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் கஞ்சி, ரெண்டு நாள் உப்புமா, ரெண்டு நாள் பொங்கல் மார்னிங்கு. அதுக்கு தேங்காய் சட்னி, புளி சட்னி, அது மாதிரி கஞ்சிக்குன்னா புளி சட்னி இருக்கும். அது மாதிரி ராகின்னா சில இதில் வந்து கஞ்சிக்கு வந்து ராகி இருக்கும், இல்லைன்னு கேட்டிங்கன்னா வீட் வீட் இருக்கும், அது மாதிரி ஏதாவது இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு four hundred grams of rice. அது நீங்கள் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டைம்ஸ் ஆகிடும், எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆகிடும். Four hundred grams of rice plus வந்து வெஜிடபிள்ஸ், அதுக்கு வந்து பொரியல் இருக்குது, சாம்பார் இருக்குது, மோர் இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி கிராம்ஸ் ஆஃப் சுண்டல் கொடுப்பாங்க. அது கிரவுண்ட் நட்ஸாக இருக்கும், இல்லைன்னா பெங்கால் கிராம், அது மாதிரி ஏதாவது ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நைட் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் முந்தி சாப்பிட்றணும் அவங்க. ஆறு மணிக்கு லாக்கப் போயிடணும். அதனால் ஒரு அஞ்சு மணி, நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் நான் சர்வ் பண்ணிவிடுவோம். அஞ்சு மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு three hundred fifty grams of ரைஸும் ப்ளஸ் வந்து சாம்பாரும், மோர் கிடையாது, ஈவினிங் மோர் கிடையாது. இந்த கடலைக்கு வந்து உங்களுக்கு வந்து சில இடங்களில் வந்து வெல்லம் கடலை உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க, சில நேரத்தில் வந்து அப்படியே தாளித்து கொடுப்பாங்க. இப்படி தான் ஃபுட்டு. நீங்கள் jail டயட் சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், jail டயட் வந்து பக்காவான டயட் அது. அது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் கிடையாது, பிபி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. வெறும் jail டயட் தான் சாப்பிட்ணும். வேறு எதுவும் அங்கேயும் இங்கேயும் அவங்க அவங்க கொடுத்தா இவங்க கொடுத்தா எதையும் சாப்பிடக்கூடாது.
ஆனா அது ரொம்ப கொடுமையா இருக்கும். உப்பு சப்பு இல்லாம இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
ஒன்றும் கிடையாது, கொடுமையெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உப்பு வேணால் போட்டுக்குங்க, உப்பு சாப்பிடலன்னா காரம் வேணால் போட்டுக்குங்க, உங்களுக்கு யார் வேணான்னாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் காலையில் வந்து இப்போ நான் வந்து பார்க்குற பெரிய பெரிய விஐபிஸுங்கெல்லாம் என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சாங்கன்னா ஒரு கப் கஞ்சி குடிக்கிறாங்க. இப்போ நான் சங்கராச்சாரியார் பார்த்தேன், வெள்ளூரில் எங்கிட்ட தான் இருந்தார் அவரை பார்த்தேன். அவர் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு க ஒரு அரை லிட்டர் வந்து ராகி கஞ்சி குடிப்பார். அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு, அதுக்கப்புறம் நடுவில் எந்த தீனியும் கிடையாது, காஃபி டீ அது இது பா ஒன்றுமே கிடையாது. ஒன்றும் ப்ரொவிஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பட் எதுவுமே கிடையாது. மத்தியானம் வந்து ஒரு லெமன் ரைஸ் இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு டேமரின் ரைஸ் இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு தயிர் சாதம், இது மாதிரி ஏதோ ஒரு ரைஸ், நோ பொரியல், நத்திங், ஒன்றும் வெஜிடபிளே சாப்பிட மாட்டார் அவர். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பூரி இல்லை ரெண்டு சப்பாத்தி, ஒரு அரை லிட்டர் பால் அதில் வந்து அதில் நினச்சி சாப்பிட்ருவார். இதுதான் அவங்க டயட். வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க அவங்க. ஏதாவது ரொம்ப ரேராக ஒரு ஆப்பிள் சாப்பிடணும், ஒரு அரை ஆப்பிள் சாப்பிடுவாங்க, அது மாதிரி அவ்வளோதான். பாக்கி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி தான் கலைஞர் கூட. கலைஞருடைய சாப்பாடும் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வீடு மாதிரி தான் அவர் வீடு இருக்கும். எந்த லக்ஸுரியும் இருக்காது அதில்.
ஓகே. ஆனா கலைஞர் வந்ததுக்கு பிறகு தான் ஏ கிளாஸ் பீப்பிள்க்கு தனியா ஃபுட் இருக்கும்னு சொன்னீங்களே. அது என்ன மாதிரியான ஃபுட்?
a class food எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காலையில் கஞ்சிக்கு பதிலாக கஞ்சிக்கு பதிலாக கோதுமை தோசை இல்லைன்னு கேட்டிங்கன்னா உப்புமா அப்படி இருக்கும். அது ரைஸ் ரைஸ் பதிலாக வீட் அவ்வளோதான்.
இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி கிராம்ஸ் ஆஃப் ரவை plus four hundred fifty grams of wheat flour.
Okay.
அதெல்லாம் அவங்க அதை செஞ்சுக்கலாம். அது சப்பாத்தி வேணால் சப்பாத்தி பண்ணிக்கலாம், இல்லை தோசை வேணால் தோசை போட்டுக்கலாம். அது மாதிரி. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் நெய் இருக்குது. ஒரு தட்டு வெஜிடேரியனாக இருந்ததுன்னா நெய் கொடுப்பாங்க. நான் வெஜிடேரியனாக இருந்துன்னு கேட்டிங்கன்னா நூற்றி பத்து கிராம் மட்டன் கொடுப்பாங்க. சப்போஸ் மட்டன் இல்லைன்னு கேட்டிங்கன்னா எக் கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து இந்த டயட்டில் டீ இருக்குது. காலையில் மார்னிங் அண்ட் ஈவினிங் டீக்கு பா பால் கொடுப்பாங்க. வெஜிடேரியனாக இருந்தால் நானூற்றி இருபது கிராம் மில்க் கொடுப்பாங்க. நான் வெஜிடேரியனாக இருந்ததுன்னா நூற்றி நாற்பது கிராம் மில்க் கொடுப்பாங்க. ஸோ அதில் அவங்க டீ போட்டுக்கலாம். So morning tea, evening tea இருக்குது. இப்போ வந்து இப்போ இருக்கிற ரெஜிமில் வந்து இப்போ சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்றாங்க. நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடெலாம் நான் சூப்பரான சாப்பாடுன்றாங்க.
பட் இந்த நான்வெஜ், மட்டன் இதெல்லாமே வந்து ஏ கிளாஸ்க்கு மட்டும் தானா?
இப்போ வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. நான் வெஜிடேரியன் வந்து இப்போ வந்து பி கிளாஸ் பர்சன்ஸ்க்கு இருக்குது.
ஓகே. ம். அப்ப முன்னாடிலாம் அது கிடையாது.
முன்னாடியெல்லாம் கிடையாது.
ஓகே.
முன்னாடி நான் சொன்ன டயட் தான். காலைல கஞ்சி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் பீரியட்லலாம் பார்த்திங்கன்னா சோளக்கஞ்சி தான். சோளக்கஞ்சி, சோளக்களி, மத்தியானம் அரைக்களி, சாயந்தரம் அரைக்களி, காலையில் ஒரு இது க கப் நிறைய சோள சோளக்கஞ்சி களி சாப்பிடணும்.
அததான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஜெயில் சாப்பாடுன்னா ஜெயில்ல போய் களி சாப்பிடணும் அப்படிங்கிறது ஃபேமஸ் தானே.
அதுதான் களி தான். இல்லைன்னா ராகி களி, இல்லைன்னா சோளக்களி தான். அது அச்சில் அடிச்சிடுவாங்க. அது கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வேக வச்சு கொண்டு போய் அந்த அந்த அச்சு ஒன்று இருக்கும், அதில் ஊற்றிடுவானுங்க. ஊற்றுனா உங்களுக்கு அந்த எடை வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எதை எடுத்து நீங்கள் எடை போட்டிங்கனாலும்
அடிஷ்னல் ஃபுட்டு கேட்கலாமா சார்?
நோ ப்ரொவிஷன்,
லிமிட்டட் தான்.
லிமிட்டட் தான். ஃபுட்டு லிமிட்டட் தான்.
ஓகே.
அதான் சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயபெட்டிக் ரிவர்சல் அப்படின்னு சொல்லலாம். என்னடா சாப்பிட சொல்கிறேன்னா, காலையில் நீங்கள் ஒரு டம்ளர் கஞ்சி குடிச்சிருங்க. காலையில் ஆறு மணிக்கு சாப்பிடுங்க. அடுத்ததுக்கப்புறம் க சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள நீங்கள் சாப்பிட்றணும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் அடுத்தது அடுத்த ஆறு பன்னெண்டு மணி நேரம் விட்டுறணும் நீங்கள். ஸோ அந்த பன்னெண்டு மணி நேரம் ஏன் விட்றான்றீங்க? ஜெயிலில் மட்டும்தான் விட்றான். பாக்கி நம்ம அப்படியே விட்டுருவோமா என்ன? நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் இருந்துருவோமா நம்ம வீட்டில்? நம்ம அதுக்குள்ளே ஒரு ஆப்பிள் சாப்பிட்ணும், அதுக்குள்ளே ஒரு பால் குடிக்கணும், இல்லைன்னா வேறு ஏதாவது கொதிக்கிற வேணா கொடுத்தானா அதை எடுத்து சாப்பிடுவோம் நம்ம. ஸோ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு இந்த டயபெட்டிக்கெல்லாம் போகும்? போகவே போகாது. பட் ஜெயிலுகளில் வந்து உட்காந்துட்டான்னு வச்சுங்க, எல்லா டிசீஸும் போயிடும்.
Okay, okay. இப்போ ஓவராலா ஜெயில் எப்படி இருக்கும், எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத சொன்னீங்கல்ல. பட் ஜெயில் எந்த அளவுக்கு ஹைஜீனா இருக்கும்? ஏன்னா இப்போ விவிஐபிஸ் இருக்காங்க, கலைஞர் ஒரு வாட்டி போயிருக்காரு, வைகோ இருந்திருக்காரு. வைகோ தான் அதிக முறை ஜெயிலில் இருந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். வைகோ அவர்கள், அதுக்கப்புறமா jayalalitha அவர்கள், நிறைய இந்த மாதிரி விவிஐபிஸ் இருக்காங்க அப்படின்னு ஜெயில் எந்த அளவுக்கு ஹைஜீனா இருக்கும்?
ஜெயில் மாதிரி ஹைஜீனிக்கான பிளேஸ் எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கும் அது. இப்போல்லாம் வந்து ரொம்ப ஹைஜீனிக். இப்போல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃப்ரீ லேபர் மெயினாக. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து காசு கொடுத்து வெளியே இருந்த ஆளுங்களை கூட்டிட்டு வந்து சீப்பர்ஸை கூட்டிகிட்டு வந்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க அவங்க இடத்த அவங்க க்ளீன் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கிறானுங்க.
பிரிசனர்ஸே.
ஆமாம், சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கிறானுங்க. அவனுங்க முற்றங்களை வந்து அவன் க்ளீன் பண்ணலாம். அது வந்து லேபரில் கணக்கு கிடையாது. அவனுக்கு வந்து அவனை வேலை வாங்குறோன்னு கணக்கு கிடையாது. அவனோட இடத்த அவன் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். That is must. So அவன் இடம் வந்து அவன் க்ளீன் பண்ணி வச்சுக்குவானுங்க. இப்போ வந்து ஜெயில் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மணி ரெண்டாயிரம் பேர் ஒன்றா இருக்க மாட்டாங்க.
அது செக்டர் செக்டராக பிரிச்சிருக்கும். அது இங்கே ஒரு செக்டர், அங்கே ஒரு செக்டர், அங்கே ஒரு செக்டர் அப்படி.
பட் ஆனா டிவில எல்லாம் பார்ப்போம்ல, ஒரு செல்ல ஒரு பத்து பேர் இருப்பாங்க ஒண்ணா அப்படின்ட்டு. அவங்க
செல்லில் பத்து பேர்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு செல்லில் மூணு பேர் தான் அடைப்பாங்க மேக்ஸிமம். மூணு பேர் அடைக்கலாம், அதுக்குரிய வசதி இருக்குது அதில். செல் பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ இருக்கிற ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பிளாக்ஸ் எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே டார்மெண்ட்ரி டைப் ஆஃப் பிளாக்ஸ். ஒரு இதில் வந்து ஒரு இருபது பேர் இருக்கலாம், இல்லை ஒரு ஐம்பது பேர் இருக்கலாம். அந்த மாதிரி டார்மெண்ட்ரி டைப்பாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஐம்பது பேர் அந்த இடத்துல இருக்கலாம் அவங்க. அது மாதிரி இப்போ அந்த மாதிரி தான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சுத்தமாக இருக்கணும் அது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் அடிக்கடி விசிட் பண்ணுவாங்க அதுக்குள்ளே. அங்கே இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அங்கே உங்களுக்கு ஹைஜீனிக் குறைபாடுன்றது வந்து இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து அதனால் இருக்கிற ஏற்படக்கூடிய எபிடமிக்ஸு அது இது எவ்வளோ இருந்திருக்கும் உங்களுக்கு. அது மாதிரிலாம் எதுவும் ரிப்போர்ட்டே ஆகிறது கிடையாது. ரொம்ப ரேரு. எப்போது எபிடமிக்ஸ் எல்லாம் பிரேக் அவுட் ஆகிறதெல்லாம் வந்து அந்த காலத்தில் தான் அப்படியெல்லாம் ஆகும். இப்போல்லாம் வந்து சான்ஸே கிடையாது உங்களுக்கு. சாப்பாடெல்லாம் அதே மாதிரி தான் உங்களுக்கு. சாப்பாடும் அதே மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுற இடங்களெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அதிகமான கண்காணிப்பில் இருக்கும். அதை ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ரொக்யூர் ஆஃப் ரேஷன்னு, அது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். எல்லாமே எல்லாமே ஆஸ் பர் மேனுவலில் பிரிட்டிஷர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்களோ அது மாதிரி அந்த லைனில் தான் உங்களுக்கு வந்து அந்த இது இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
அண்ட் பிரிசனர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்க இடத்த அவங்களே க்ளீன் பண்ணிப்பாங்கல்ல. நான் விஐபி கெஸ்ட் பத்தி கேட்டிருந்தேன். இப்போ கலைஞர் இருக்காரு உள்ள ஜெயிலுக்குள்ள அப்படின்னா அவருடைய இடத்த யார் சுத்தம் பண்ணுவா?
அது வந்து அங்கே ஸ்கேவெஞ்சர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து க்ளீன் பண்ணிட்டு போவாங்க. கலைஞர் இருந்தாருன்னா கலைஞர் தனியாக தான் இருந்தார்.
ம்.
அவர் தனியாக. அதே மாதிரி jayalalitha இருந்தாங்கன்னா jayalalitha தனியாக இருந்தாங்க, சசிகலா இருந்தால் தனியாக தான் இருந்தாங்க. ஸோ அவங்க கூடலாம் ஆளுங்கள்லாம் கிடையாது. ஒரு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு செல்லை கொண்டு வந்து அவரை போட்டிருப்போம். இங்கே பக்கத்தில் ஒரு டாய்லெட் இருக்கும், அவ்வளோதான். இதோ காலையில் வந்தோடனே அந்த ஸ்கேவெஞ்சர் க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுவான்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.